மாணவர்களுக்கு வணக்கம். நம்ம தொடர்ந்து டிஎன்பிஎஸ்சி தேர்வுக்கான முந்தைய ஆண்டு வினாத்தாள்களிலிருந்து தமிழ் மொழி தகுதி தேர்வு வினாக்களாக பார்த்துட்ருக்கோம். அதில் இது பகுதி எட்டாவது பதிவு. வாங்க பார்க்கலாம். ஒன்றாவது கேள்வி, எம்ஜிஆர் திரை திரைத்துறையில் கொடி கட்டி பறந்தார். இந்த கொடி கட்டி பறந்தாருங்கிறது ஓமையோட பொருள் என்ன அப்படின்னு பார்க்கும்போது புகழ் பெற்று விளங்கினார் அப்படிங்கிறது கரெக்டாக இருக்கும். அடுத்து பந்து உருண்டது, எழுவாயே ஒரு செயலை செஞ்சிச்சு அப்படின்னா தன்வினை. அந்த எழுவாயை செய்ய வச்சிங்க அப்படின்னா அது வந்து பிறவினை. பந்தை உருட்டு வித்தான் அப்படின்னா பிறவினையில் வந்துடும். நீ விளையாடவில்லையா என்ற வினாவிற்கு கால் வலிக்கிறது. சரியா? அதாவது கால் வலிக்கிறது அப்படின்னு சொன்னாங்கன்னா உற்றது உரைத்தல், நடந்து முடிஞ்சிருச்சு, இல்லை நடந்துக்கிட்டு இருக்கு. கால் வலிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ எதிர்காலத்தை சொல்கிறது வந்து உருவது கூறலில் இருக்கும். சரியா? அடுத்து பிறவினை. பிறவினை வந்து ஒருத்தங்க எழுவாய ஒரு செயலை செய்ய வைக்கிறது. பூங்கொழி பூங்குழலி திருக்குறள் கற்பித்தாள். சரியா? ஒரு செயலை சொ சொல்லி கொடுக்குறாங்க, கற்பித்தாள். அடுத்து குறை அப்படிங்கிற சொல்லுக்கும் குறை அப்படிங்கிற சொல்லுக்கும் என்ன வேறுபாடு, அது வேறுபாடு சார்ந்த மீனிங் கேட்டிருக்காங்க. அதில் வந்து நாய் குறைப்பொலி அப்படிங்கிறது முதலுக்கும், ரெண்டாவது உள்ள குறைங்கிறது அளவை குறைத்தல் அப்படிங்கிறதுக்கும் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு பார்க்குறோம். அடுத்து சொற்றொடர் அமைக்கிறதுல வந்து தஞ்சை பெரிய கோவில் ராசராசனால் கட்டப்பட்டது. இந்த ஆள்ங்கிறது இங்கே பிரித்து, இது ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்கும். இந்த ஆள் மட்டும் தனியாக விகுதியை வந்து பிரித்து எழுத மாட்டாங்க. அதனால் இதுதான் கரெக்டு. வா அப்படிங்கிறத வினையாளனையும் பெயராக மாற்றணும். அப்போ வந்தவர், இந்த அர் ஓர் இந்த இதிலலாம் வந்து வினையாளனின் பெயரில் வந்து அதிகமாக வரும். இங்கே வந்து வந்தான் அப்படிங்கிறது வினைமுற்று, வருகின்றான் அப்படிங்கிறது வந்து எதிர்காலத்தை குறிக்கிறதா இருக்குது. இங்கே வந்த வந்தார் அப்படிங்கிறதும் வினைமுற்றை குறிக்குது அப்படின்னு பார்க்குறோம். அடுத்து தா அப்படிங்கிறது வந்து வினைமுற்று அமைக்கும்போது தருகின்றனர் அப்படின்னு கரெக்டாக இருக்கும். வந்தவர்ங்கிறது வினையாளனின் பெயர், சாரி தா அப்படிங்கிறதுல வந்து தருகின்றனர் அப்படிங்கிறதுலையும், தந்தவர் அப்படிங்கிறதுல வந்து வினையாளனின் பெயர், தந்து அப்படிங்கிறது உகரத்தில் முடியுது, அதனால் அது வந்து வினை எச்சம். தந்த அகரத்தில் முடியுது, அதனால் பெயரெச்சம்.
அடுத்து சிரி அப்படிங்கிற சொல்ல இருந்து எடுத்திருக்காங்க. சிரி என்னும் வேர்ச்சொல்லின் வினையாளனின் வினையாளனின் பெயர் வந்து சிரித்தவள் அப்படிங்கிறது இருக்கும். அப்போ சிரித்தால், சிரித்தல் அப்படிங்கிறது தல் விகுதி வந்திருக்கு. அல் விகுதி வந்துச்சுனாலே அது என்னது அப்படின்னு பார்க்கும்போது நம்ம முன்னாடியே பார்த்துருப்போம். அது வந்து ஒரு தொழில் பெயரை குறிக்கும். சிரித்து உகரத்தில் முடியுது வினையெச்சம், சிரித்த அகரத்தில் முடியுது பெயரெச்சம். உன் அப்படிங்கிறது வந்து வினையாளனு பெயராக மாற்றும் போது உண்டவன், உண்ட அப்படிங்கிறது பெயரெச்சம், உண்டான் முடிச்சிட்டான் அப்போ வந்து வினை முற்று. உண்டு இது வந்து இது வந்து வினை எச்சம், இது வினையெச்சம். உண்டங்கிறது பெயரெச்சம், உண்டான்ங்கிறது வினை முற்று. தருகுவன் அப்படிங்கிறதோட வேர்ச்சொல் கேட்டிருக்காங்க. தருகுவனுக்கு தா அப்படிங்கிறது தான் வந்து வேர்ச்சொல்லாக இருக்குது. அடுத்து காப்பார் அப்படிங்கிறதுக்கு வேர்ச்சொல் கா. நான் ஊன் உண்ணும் பல வழக்கத்தை விட்டு விட்டேன். அதாவது இந்த இந்த ஊன் அப்படின்னா உணவுன்னு அர்த்தம், ஃபுட்டு. இதில் ரெட்டச்சுழி மட்டும் இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா மாமிசம், இறைச்சியை குறிக்குது. சரியா? அடுத்து குளவி, குளவி ரெண்டையும் குறிச்சிருக்காங்க. குளவிங்கிறது வந்து வண்டை குறிக்குது. குளவிங்கிறது சிறப்புலகரம் வந்து குழந்தையை குறிக்குது. அதுலேயும் சிறப்புலகரம் வரும், இதுலேயும் சிறப்புலகரம் வரும். அதை வச்சு நீங்கள் பார்த்துக்கலாம். அடுத்து பாரதிதாசனோட ஒரு ஒரு சின்ன ஒரு கவிதை மாதிரி இருக்கும். அதை அதை கொடுத்து மொழிபெயர்த்திருப்பாங்க. இது புத்தகத்தில் இருக்கிறதா அதை அப்படியே கேட்டிருக்காங்க. லூட் மியூசிக் அப்படிங்கிறது வந்து யாழிசை, சேம்பர் அப்படிங்கிறது அறை, ரோட் அப்படிங்கிறது வந்து மனப்பாடம். அடுத்து டிட்டா டிட்டாக்கிக் காம்ப்ளியேஷன் அப்படிங்கிறது நீதி நீதி நூல் திரட்டு. அடுத்து யூனிஃபார்ம் போட்டு ஸ்கூலுக்கு போவேன். யூனிஃபார்ம் ஸ்கூல் அப்படிங்கிறது ஆங்கில சொல். யூனிஃபார்ம்ங்கிறது சீருடை, ஸ்கூலுங்கிறது என்னது பள்ளி அப்படின்னு பார்க்குறோம். இதில் வந்து நான் உங்களுக்கு கேட்க கேட்குற கேள்வி என்னென்னா, சீருடை திட்டத்தை தமிழகத்தில் அமல்படுத்தின முதல்வர் யார்? சரியா? அதுக்கு வந்து ஆன்சர் பண்ணுங்கள், எல்லோரும் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து வலுவு அமைதியை பற்றி கேட்டிருக்காங்க. வலுனா குற்றம்னு அர்த்தம். வலு அமைதினா குற்றமாக இருந்தால் கூட குற்றம் இல்லாததாக கன்சிடர் பண்ணிக்கலாம். எப்படிலாம் அப்படின்னு பார்க்கும்போது குலசேகர ஆழ்வார் வந்து வித்துவ கோட்டம்மா அப்படின்னு அதாவது திருமாலை படிக்கிறார். சரியா? வித்துவ கோட்டம்மா, அதாவது திருமால் வந்து ஒரு ஆண் தெய்வம், அவரை அம்மான்னு கூப்பிடுறாரு. அம்மானா ஒரு பெண் தெய்வத்தை தானே அம்மான்னு கூப்பிடுவோம். அப்போ கூப்பிட்டாலும் தப்பு கிடையாது, அதான் வலு அமைதி. அப்போ ஒரு ஆண்பால ஒரு பெண்பாலாக மாற்றிருக்காரு. அப்போ வந்து இது வந்து பால் வலு அமைதி அப்படின்னு பார்க்குறோம். அடுத்து பூனையார் பால் சோற்றை கண்டதுடன் கண்டதும் வருகிறார். பூனையாரா, பூனையார் அப்படின்னு சொல்லக்கூடாது, ஒரு ஒரு மந்திரியார் அப்படி சொன்னால் கரெக்டாக இருக்கும். அந்த மாதிரி இருந்தால் கரெக்டாக இருக்கும். அது என்ன பூனையார், ஒரு வந்து அக்ரிணையை வந்து உயர்திணையை மாற்றுறாங்க. அப்போ வந்து இது வந்து திணை, திணை வலு அமைதி. அது தப்பாக இருந்தாலும் அது சரியாக நம்ம எடுத்துக்கிறோம். அடுத்து பானை உடைத்தது கண்ணன் அல்லன், ஒரு ஆண்பால் பெயரை குறிக்குது, அதனால் அல்லன். சரியா? ஒரு மாடு, இப்போது இப்போ எடுத்துக்காட்டு, இப்புல்களை மே இப்புற்களை மேய்ந்தது இந்த மாடு அன்று, இந்த மாடுகள் அப்படின்னா அல்ல, இந்த மாதிரி பார்க்குறோம். அடுத்து இன் சொல்ங்கிறது எதிர்ச்சொல் வந்து வன் சொல். விண்ணம் அப்படின்னா சேதம்னு அர்த்தம். இங்கே எதிர்ச்சொல் கேட்டிருக்கனால சேதமற்ற அப்படின்னு கொடுக்குறோம். பால் கூட்டல் ஊறும் பாலூறும், இது எப்படின்னா இல் இருக்குது, அடுத்து ஊ இருக்குது. இப்போ இல்லு கூட்டல் ஊ லூ அப்படின்னு மாறும், பாலூரும் அப்படின்னு மாறும். இது வந்து இதுக்கு விதி என்னன்னு தெரியும் உங்களுக்கு. உடல் மேல் உடல்ங்கிறது வந்து சாரி சாரி உடல் உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து உடல் அப்படிங்கிறது வந்து மெய்யெழுத்தையும் உயிர் அப்படிங்கிறது உயிரெழுத்து, இது ரெண்டும் சேரும்போது தான் அடுத்த சொல் உருவாகுது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. மாசற அப்படிங்கிறது மாசு கூட்டல் அற அப்படின்னு பார்க்குறோம். இது வந்து எப்போவுமே வந்து சூ அப்படிங்கிறதுல இருந்துச்சு அப்படின்னா சூ இல்லை உகரம் கொண்டு எந்த இது முடிஞ்சிருந்தாலும் அதில் உகரம் கெடும். இப்போ லாஸ்ட் இங்கே சூ இருக்குது, அப்போ இதில் வந்து உகரம் கெட்டுரும். ஆனால் லாஸ்ட் எப்படி இருக்குன்னா மாச்சு அப்படின்னு தான் இருக்கும். இந்த இச்சு கூட்டலை வந்து சேர்ந்து அடுத்து என்னது மாசற அப்படின்னு மாறும். உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே என்ற விதிப்படி ரெண்டு போனந்து சேனா மாறும், ச அப்படிங்கிற மாதிரி மாசற அப்படின்னு மாறும். ஃபஸ்ட்டு உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே வந்து இப்போமோ இதுக்கு முன்னாடி என்ன விதி பார்த்தோம்னா உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடும் அப்படிங்கிற விதிப்படி உகரம் கெட்டிருக்கும். அடுத்து பள்ளி மாணவர்கள் கல்விகுதி வந்திருக்கு, அப்போ லாஸ்ட்டு கல்விகுதி தான் வரணும். அப்படி பார்க்கும்போது நீங்கள் மற்ற எல்லாத்துலேயும் பார்க்கும்போது எது கரெக்டாக இருக்கோ அதை நீங்கள் பொறுத்தனாலே கரெக்டாக இருக்கும். கடைக்கு போவாயா, போக மாட்டேன். அப்போ மறுக்கிறதுனால இது பேர் மறைவிடை. அப்போ போவேன் அப்படிங்கிறது நேர்விடை அப்படின்னு பார்க்குறோம்.
ஒருமை பன்மையில் கேட்டிருக்காங்க. பழங்கள்னு கேட்டிருக்காங்க. பழங்கள்னு கேட்டாங்கன்னா கண்டிப்பாக என்னது, அது வந்து அக்ரிணையில் வந்து பன்மையை குறிக்குது. சரிதானே? உயர்திணை அக்ரிணைன்னு சொல்லுவோம். அதில் அக்ரிணையில் தான் வந்து பழம், காய்கறி, மற்ற எல்லாமே வரும். மனுஷனை தவிர, மனுஷன் தேவர்கள் தவிர மற்ற எல்லாருமே இதில் வந்துடுவாங்க, அக்ரிணையில் வந்துடுவாங்க. பழம் அப்படின்னு கேட்டிருந்தாங்கன்னா அதில் வந்து அன்றுன்னு முடிக்கணும். சரியாக முடிச்சிருக்காங்க. இப்போ பழங்கள் அப்படின்னு கேட்டிருந்தாங்கன்னா அல்ல, இது பன்மைக்கு அல்ல, ஒருமைக்கு அன்று. இது வந்து கம்பராமாயணத்துலேருந்து ஒரு பாடல். ராமன் குகன்ட்ட சொல்லியிருப்பார், விடுநனி கடுதென்றான் மெய்யுயிர் அணையானும் முடிகினன் நெடுநாவாய் முறிதிரை நெடுநீர்வாய் கடிதினில் மட அன்ன கரியது செல நின்றார் இடர் உற மறையோரும் எரியூரும் மெழுகானார்னு ஒரு பாடல் இருக்கும். அதில் உள்ள ஒரே ஒரு சொல் கடிது அப்படிங்கிற ஒரு சொல். இந்த கடிதுங்கிறது உரிச்சொல். கடிது ஒவ்வொரு இடத்துக்கு ஏற்றாப்புல பொருள் மாறுபடும். இப்போ வந்து எடுத்துக்காட்டு வந்து கடி நகர் அப்படின்னு இருந்துச்சுன்னா, கடி நகர்னு இருந்துச்சுன்னா இந்த நகரம் பக்கத்தில் இருக்கறனால இது வந்து பாதுகாப்பை குறிக்கிற மாதிரி இந்த கடு கடி அப்படிங்கிறது பொருள் பொருள்படும். இங்கே வந்து படகு ஓட்டுறதை பற்றி சொல்கிறதுனால விடுநனி கடிது அப்படிங்கன்னா படகை சீக்கிரமாக செலுத்து அப்படின்னு அர்த்தம். அப்போ விரைவாக அப்படிங்கிற அர்த்தத்தில் வருது. அப்போ கடி அப்படிங்கிற உரிச்சொல் வந்து நிறைய பொருட்களில் வரும். இங்கே வந்து எதை குறிக்குதுன்னா விரைவாக அப்படிங்கிற பொருளை பார்க்குறோம். அடுத்து யானர்னா பொது வருவாய். அடுத்து வாரின் அப்படின்னா வருவாய் அப்படின்னு பார்க்குறோம். ஓதைனா ஓசை, முட்டாது அப்படின்னா தட்டுப்பாடின்றி அப்படின்னு பார்க்குறோம். அடுத்து நண்பா அப்படிங்கிறது அது விழிச்சொல், நண்பா படி அப்படின்னு ஒரு விழிச்சொல் கொட்டு அதுக்கு இணையான இன்னொரு தொடர் கேட்டிருக்காங்க. நண்பாங்கிறது ஒரு பெயர்ச்சொல், அதுவும் என்ன பெயர்ச்சொல், ஒரு உயர்திணை சார்ந்த பெயர்ச்சொல். அப்போ இங்கே ரெண்டு பெயர்ச்சொல் இருக்குது, தேன், கண்ணா. அப்போ உயர்திணை எதை குறிக்குது அப்படின்னு பார்க்கும்போது கண்ணா தான் குறிக்குது. அதனால் கண்ணாவா அப்படிங்கிறதா கரெக்டாக இருக்கும். அடுத்து கன்னி என்பது டேஸ் அடிகளில் பாடப்படும் பாடலாகும். கன்னி அப்படிங்கிறது மாலையிலே வந்து ரெண்டு ரெண்டு பூவாக வச்சு கட்டுவாங்க, அது பேர் கன்னின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இங்கேயும் பாடல்லையும் ரெண்டு ரெண்டு வரியாக வச்சு கட்டுறதும் அடுக்கி அமைப்பதும் கன்னி அப்படின்னு பார்க்குறோம். அடுத்து சரியாக பொருத்தணும். கல் கற்குவியல், பழக்குலை, அடுத்து புல்கட்டு, ஆட்டு மந்தை அப்படிங்கிறதா கரெக்டாக இருக்கும். வருக்கைங்கிறது பலாப்பழத்தை குறிக்குது. ஆங்கிறது எதிர்மறை இடைநிலை. எப்படி எதிர்மறை இடைநிலை அப்படின்னு பார்க்கும்போது இதுக்கு வந்து எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னு பார்க்கும்போது பூக்களை பறிக்காதீர், பறிக்காதீர். இந்த ஆங்கிறது எதை குறிக்குதுன்னா எதிர்மறை, நெகட்டிவாக குறிக்கும். பறிக்காதீர், அதில் ஆ வரும். அடுத்து வீட்டுக்கோர் புத்தகசாலை என்பது அண்ணாவின் வானொலி உரை. ஆமாம், சரிதான். வில்லுப்பாட்டு ஒரு இலக்கிய விடம். ஆமாம், நாட்டுப்புற இலக்கிய விடத்தில் வந்துடும். அப்போ மூணுமே சரியாக இருக்குது. அடுத்து உரிச்சொல் வந்து குறிப்பு பண்பு எனும் பொருட்களில் தருவதில்லைன்னு கொடுத்துருக்காங்க. தரும். உரிச்சொல் தனித்து வழங்கப்படும், அதாவது தனித்து வராது. உரிச்சொல்லு அதாவது மொத்தம் நான்கு சொல் இருக்குன்னு சொல்லுவாங்க. அதில் வந்து உரிச்சொல்லும் உரிச்சொல் எப்போவுமே எப்படி இருக்குன்னா பெயரும் வினையும் சார்ந்தாக வரும். மொத்தம் நாலு சொற்கள் வந்து பெயர், வினை, இடை, உரி. இதில் இடையும் சொல்லும் உரிச்சொல்லும் எப்போவுமே வந்து இந்த பெயரையும் வினையும் சார்ந்து தான் அமையும், தனித்து வராது. அப்போ இந்த கூற்றில் வந்து ரெண்டுமே என்னது தவறாக இருக்குது. கூற்றும் சரி, கூற்றும் தவறு, காரணமும் தவறு அப்படின்னு பார்க்குறோம். ஒரு ஆணை குறிப்பது ஆண்பால், சரிதான். உயர்திணை கூறியவன் ஆண். ஆமாம், உயர்திணையில் தான் ஆண் வருவான். குரில் நெடில் தவறாக ஏதோ இருக்குது, அது என்னன்னு பாருங்கள் அப்படின்னுக்காங்க. இங்கே இ ஈ வந்திருக்கு, உ ஊ வந்திருக்கு, ப பா வந்திருக்கு, சி இருக்குது. அப்போ சியில் தான் ஏதாவது ஒரு தொடர் வந்திருக்கணும், அதாவது ஒரு ஒரு சொல் வந்திருக்கணும். இங்கே தவறாக இருக்குது. அடைப்புக்குறி உள்ள சொற்களை வந்து இங்கே கரெக்டாக பயன்படுத்தணும். பெரிய ஓவியமாக வரைந்து வா, இங்கே நிறைய சிமிலராக இருக்கும். இந்த கொஸ்டின் கொஞ்சம் நல்லா வாசி பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் புரிகிற மாதிரி இருக்கும். பிறருக்கு கொடுத்தலே செல்வத்தின் பயன், எனவே பிறருக்கு கொடுத்து மகிழ்வோம். அற இலக்கியங்கள் கூறும் கருத்துக்களை வாழ்வில் பின்பற்ற வேண்டும், ஏனெனில் அவை நம் வாழ்வை வளமாக்கும். நேற்றிரவு மழை பெய்தது, அதனால் ஏரி ஏரி குளங்கள் நிரம்பின அப்படிங்கிறது சரியாக இருக்கும். ஆசிரியர் நாளை சிறு தேர்வு, இதுக்கடுத்து என்ன முற்று வினை முற்று வைக்கலாம் அப்படின்னா நாளைன்னு கொடுத்துட்டாங்க. அப்போனா எப்படி இருக்கும்? எதிர்காலம் சார்ந்தா இருக்கணும். எதிர்கால இடைநிலை வந்து இப்பு இவ்வு இக்கு இதெல்லாம் வரும். அப்போ வந்து இவ்வு கரெக்டாக இருக்கும். இவ்வு வந்து இதில் கரெக்டாக பொருந்துற மாதிரி இருக்கும். நடத்துவார் அப்படிங்கிறத இதுதான் கரெக்டாக இருக்கும். நடத்தினாருங்கிறது முடிஞ்சிருச்சு, அப்போ இது கண்டிப்பாக வராது. நாளைங்கிறதுக்கும் இதுக்கும் சம்மந்தமே இருக்காது. நடத்துகிறார் நடத்துகின்றாருங்கிறது கிறுக்கின்ற ஆணுன்று வந்து நிகழ்காலம், அதனால் அதுவும் வராது. எதிர்காலத்தை குறிக்கிறது நடத்துவார் தான். புதிய சொல் கண்டு சொல்லாக்கிறதுல வந்து சோழ தட்டு அப்படிங்கிறது கரெக்டாக இருக்கும். அடுத்து எது வந்து புணர்ச்சி விதியில் சரியாக பொருந்திருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ஆள் கூட்டல் இலை ஆளிலை, அது எப்படி பொருந்திருக்குன்னா உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே அப்படிங்கிற விதிப்படி சரியாக பொருந்துச்சு. இப்போ மணி அடின்னு பார்க்கும்போது இது ஈ ஐவழி எவ்வும்னு ஒரு விதி இருக்குது. இந்த நீயை பிரிச்சிட்டோம் அப்படின்னு பார்க்கும்போது அது எப்படி இருக்கும்னா இன்னு கூட்டல் ஈ இருக்கும். இந்த மாதிரி ஈ வந்து இங்கேயும் ஒரு ஈ வந்துச்சுன்னா ஒரு சொல் வந்து பொருந்தாது. ரெண்டுமே உயிரெழுத்தாக இருக்குல்ல, ஒரு மெய்யெழுத்து ஒரு உயிரெழுத்தாக தானே ஒன்று சேரும், இப்போ பொருந்த முடியாது. அப்போ என்ன பண்ணும் அப்படின்னு பார்க்கும்போது இதுக்கு முன்னாடி ஒரு வார்த்தை வரும். அதுக்கு தான் சொல்கிறாங்க தொல்கா, அதாவது நன்னூலார் சொல்வார் இ இ இ ஐ வழி எவ்வும் சொல்லிப்பார். இ இந்த இ இ ஐ இந்த மூணில் ஏதாவது வந்துச்சுன்னா அதுக்கடுத்து இந்த ஈயை சேர்த்துக்கோ அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனால் நம்ம இது எப்படி எழுதணும் அப்படின்னு பார்க்கும்போது இப்போ ஈயை சேர்த்துட்டோமா, இப்போ இது ரெண்டு சேருமா, உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே அப்படிங்கிற விதிப்படி சாரி மணி இந்த ஈ கூட்டலை எ டி மணி அடி அப்படிங்கிறதா சரியாக இருக்கும். இங்கே மணி அடின்னு தனித்தனியாக பிரிச்சிருக்கு, அப்படி இருக்கக்கூடாது. இ ஐ வழி எவ்வும் அப்படிங்கிற விதிப்படி ஈ அப்படிங்கிறது தோன்றும். அடுத்து உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே அப்படிங்கிறது அடிப்படையில் ஈ குட்டலை ஏன்னு மாறும். அப்படி தான் என்னது மணி அடின்னு தான் இருக்கணும், அடின்னு தனியாக இருக்கக்கூடாது, ஏ வரணும், மணி அடி. மரக்கிளை அப்படிங்கிறது மவ்வீறு ஒ ஒற்றழியும் இந்த மாதிரி இருந்துச்சுன்னு அப்படின்னு பார்க்கும்போது சில இதில் அழிஞ்சிரும். அதனால் மரக்கிளை அப்படின்னு தான் இருக்கும், இந்த இம்மே கெட்டு போயிடும். அப்படினால இதுவும் தப்பு. அடுத்து தேவாரம், இதுவும் இ ஐ வழி எவ்வும் ஏனை உயிர் வழி வவ்வும்னு ஒரு விதி இருக்குது. அதுபடி தே அப்படிங்கிறது எப்படி பிரிப்போம்? தேங்கிறத இத்து கூட்டல் ஏ. இந்த மாதிரி இஇ ஐயை தவிர மற்ற எது வந்தாலும் எவனு சேர்க்கணும்னா இவ்வு சேர்க்கணும். அப்போ இவ்வு கூட்டலாக வான்னு வரும். அப்போ தே கூட்டல் ஆரம் தேவாரம் அப்படிங்கிறதா கரெக்டாக இருக்கும். சரியா? அடுத்து வாயில் அப்படிங்கிறது பேச்சு வழக்கு வாசல். நிறுத்தற்குறியில் வந்து வணக்கம் ஐயா வெளிச்சொல்லுக்கு அடுத்து என்னது ஒரு ஆச்சரியக்குறியும் இருக்கணும். லாஸ்ட் முடிக்கும் போது முற்றுப்புள்ளி வச்சுருக்கணும். எந்தை அப்படிங்கிறது என் தந்தை இல்லைன்னா தந்தையை குறிக்கிறது கரெக்டாக. அடுத்து தஞ்சைங்கிறது தஞ்சாவூர், நெல்லை அப்படிங்கிறது திருநெல்வேலியை குறிக்கும். மயிலைங்கிறது மயிலாப்பூர். புதுக்கோட்டையை வந்து புதுகைன்னு சொல்லுவாங்க. குடந்தைனா கும்பகோணம் சரியாக இருக்குது. தஞ்சைங்கிறது தஞ்சாவூர். உதகை உதகமண்டலம், தஞ்சாவூர் தஞ்சை, குடந்தை கும்பகோணம். இது வந்து புதுகை அப்படின்னு தான் சொல்லணும். புதுவைங்கிறது புதுச்சேரியை குறிக்குது. ரூபாய் இது வந்து பிறமொழி சொல் நிறைய நம்ம பயன்பாட்டில் இருக்குது. அதில் ஒன்று அதில் கொஞ்சம் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ரூபாய் அப்படிங்கிறது வந்து இந்துஸ்தானி. துட்டு அப்படிங்கிறது வந்து டச்சு டச்சு மொழியிலேருந்து வந்திருக்கு. நபர் அப்படிங்கிறது வந்து அரபு. குல்லா அப்படிங்கிறது வந்து பார்சி. சரியா? இது எப்படி ஞாபகம் வச்சுக்கணும்னா ரூபாய் யார்கிட்ட அதிகமாக இருக்குன்னா இந்து இந்துக்கிட்ட அதிகமாக இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க.
அடுத்து துட்டு அப்படின்னு பார்க்கும்போது துட்டை வந்து டச் பண்ணி பார்த்துக்கிட்டே இருக்கக்கூடாது அப்படின்னு வச்சுக்கோங்க. நபர் வந்து ஒரு நபர் வந்து அரபுக்காரர் அப்படின்னு வச்சுக்கோங்க. குல்லா இருந்தால் தான் என்னது, குல்லா வந்து பார்சல் பண்ணி வாங்கிட்டு வராங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. அடுத்து மொழியாக்கம் அப்படின்னு பார்க்கும்போது கீபோர்டுங்கிறது விசைப்பலகை, ஸ்க்ரீன் அப்படிங்கிறது திரை, அடுத்து ஹார்ட் டிஸ்க் அப்படிங்கிறது வன்பொருள், அடுத்து பிரிண்டருக்கு மட்டும் என்ன அப்படிங்கிறத வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸ்டாம்ப் பேடு அப்படிங்கிறது மைப்பொதி, கம்பி தைப்பு கருவி அப்படிங்கிறது ஸ்டாப்லர், மடிப்புத்தாள் அப்படிங்கிறது ஃபோல்டர், இரட்டை கிளவி போல் ஒன்றாவே இருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ஒற்றுமையை குறிக்குது இந்த உவமை. உள்ளங்கை நெல்லிக்கனி அப்படிங்கிறது தெளி உள்ளங்கை நெல்லிக்கனி தெளிவு, நகமும் சதை போல வந்து நட்பு, நீர்மேல் எழுத்து வந்து நிலையின்மை, அதுவே கல்மேல் எழுத்துன்னா நிலை நிலையானது அப்படின்னு சொல்லுவாங்க. மலை மலை மலைமுகம் காணாத பயிர் போல அப்படிங்கிறது வந்து ஏக்கம். ஊமை கண்ட கனவு போல அப்படிங்கிறது வந்து தவிப்பு. ஊமை தன்னோட கண்ணை கண்ட கனவை வெளில சொல்ல முடியாது, அப்போ தவிச்சுக்கிட்டு இருப்பாங்க. உடுக்கை இழந்தவன் கை போல ஆங்கன் இடுக்கண் களைவதாம் நட்பு தானே, அப்போ நட்பு. அடுத்து வரையா மரபின் மாறி போல, மாறி மலையை பற்றி சொன்னாலே கொடைத்தன்மை தான், கொடை. அடுத்து ஆமைன்னு வந்தாலே அடக்கம், ஒருமையுள் ஆமை போல. மாணவரிடம் இந்த கவிதையை பொருள் யாது என்ன ஆசிரியர் வினா வினவும் வினா அப்படிங்கிறது அறிவினா. அதாவது மாணவர்கிட்ட ஆசிரியர் கேட்டார், அவர் ஆசிரியருக்கு எல்லாமே தெரிஞ்சுட்டு தான் அவர் கேட்குறாரு, அவர் நடத்தியிருப்பார். அதனால் கண்டிப்பாக என்னது அறிவினால் அடங்கிறோம். பாரதியார் சிந்துக்கு தந்தை என அழைக்கப்படுகிறார். சிந்துக்கு தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? பானையின் வெற்றிடமே நமக்கு பயன்படுகிறது. பானையின் எப்பகுதி நமக்கு பயன்படுகிறது? இது அடிக்கடி கேட்டுக்கிட்டே இருக்கிற கேள்வி இது. அடுத்து இன்னொரு சொல் வந்து சொல் அடுக்கில் கரெக்டாக அமையணும். நீரின்றி இவ்வுலக மக்களால் இயங்க முடியாது. படி அப்படிங்கிறத வேர்ச்சொல் வந்து வினையாளனின் பெயராக வந்து படித்தவர் அப்படின்னு பார்க்குறோம். இதில் படித்த அப்படிங்கிறது வந்து பெயரெச்சம், படித்துங்கிறது வினையெச்சம் அப்படின்னு பார்க்குறோம். அடுத்து அகர வரிசையில் கேட்டிருக்காங்க. அகர வரிசையில் வந்து கா கா அப்படின்னு என்னது, அது அதுக்கு ஏற்றாப்ப என்னது உயிர்மை எழுத்துக்களை வரிசைப்படுத்துகிறோம். அதே மாதிரி தான் அடுத்த கேள்வியும். தருகின்றான் அப்படிங்கிறதுக்கு தா அப்படிங்கிறதே வந்து தருகின்றனர்ங்கிறதுக்கு தா அப்படிங்கிறதா வேர் சொல். வனப்பு அப்படின்னா அழகு அப்படின்னு அர்த்தம். இசை அப்படிங்கிறத ரெண்டு சொற்கள் வந்து புகழ்னு சொல்லலாம், இசைவு அப்படிங்கிறதும் சொல்லலாம். அடுத்து எந்த ரகர ரகர வேறுபாடு, ஏரி அப்படிங்கிறதுக்கு வந்து இந்த ரகரம் வரணும். ஏரியில் குளித்தான் அப்படிங்கிறதுக்கு ஏரியில் குளித்து விட்டு, மலை ஏறினான் அப்படிங்கிறதுக்கு இந்த ரீ வரணும்.
அடுத்து ஹியூமனிட்டி அப்படிங்கிறது வந்து மனிதநேயம், மெர்சிங்கிறது கருணை. அடுத்து டிரான்ஸ்பிளான்டேஷன் அப்படிங்கிறது வந்து உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை, லாரிங்கிறது சரக்குந்து. நிறுத்தற்குறி வந்து அறிதல் அப்படின்னு பார்க்கும்போது மாணவர்கள் ஆம் அப்படிங்கிற சொல்லை வந்து ஹைலைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அடுத்து என்பதை போல தலையாட்டினார்கள் அப்படிங்கிறத லாஸ்ட்டு முற்றுப்புள்ளி வச்சு முடிக்கிறோம். துன்பத்தால் பொறுத்து கொள்வதே கொள்பவனே வெற்றி பெறுவான். இது வந்து துன்பத்தால்ங்கிறது தப்பாக இருக்குது. அப்போ எந்த சொல் வந்து சரியாக பொருத்தோம்னா துன்பத்தை பொறுத்து கொள்பவனே வெற்றி பெறுவான் அப்படிங்கிறது கரெக்டாக இருக்கும். உதித்த எதிர்ச்சொல் மறைந்த. அடுத்து பொருந்தாதது அப்படின்னு பார்க்கும்போது ஔவையார், காவற்பெண்டு, நப்பசலை இவங்கெல்லாம் சங்ககால பெண்கள். நீலாம்பிகை அம்மையார் வந்து இப்போ கொஞ்சம் ஒரு இரநூறு வருடங்களுக்கு முன்னாடி உள்ளவங்க. நம்ம இப்போது நம்ம மறைமலையடிகள் ஐயா இருக்காங்களா, அவங்களோட பொண்ணு தான் வந்து நீலாம்பிகை அம்மையார். அடுத்து வந்து இதில் பொருந்தாது கேட்டிருக்காங்க. இதெல்லாம் வந்து குற்றியலுகர வார்த்தைகள் இந்த நாலுமே. இதில் எப்படி ஒன்று மட்டும் நெஞ்சு மட்டும் வேறுபடுது அப்படின்னு பார்க்கும்போது குசுடுதுபுருல முடிஞ்சாலே அது குற்றியலுகரம் தான். கோ சோ டோ தோ போ ரு தூள முடியுதா? அப்போ இது குற்றியலுகரம் தான். இது பூல முடியுதா? குற்றியலுகரம். இதுவும் பூல முடியுது, குற்றியலுகரம் தான். சூழ முடியுது, இதுவும் குற்றியலுகரம் தான். இதில் எது வேறுபட்டு இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது குற்றியலுகர வார்த்தைக்கு பக்கத்தில் உள்ள குற்றியலுகரம்னாலே பக்கத்து வீடை போய் பார்க்கணும். அப்போ இரு அப்படிங்கிறது எதை குறிக்குது அப்படின்னா ரகரம், எரள வளல, அப்போ இடையினம். ஸோ ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து ல, இதுவும் எனது எரள வளல இடையினத்தை குறிக்கும் இந்த இல்லுங்க அப்படிங்கிறது. எரள வளல இதுவும் என்னது இடையினத்தில் உள்ளது. நெஞ்சு இஞ்சு மட்டும் என்னதுன்னா மெல்லினத்தில் வரும், ஞ நம்மன. அப்போ இது மட்டும் வேறுபட்டிருக்கு அப்படின்னு பார்க்குறோம். பொருந்தாத சொல்லை கண்டறிதல் அப்படின்னு பார்க்கும்போது தார்ணா மாலை, முனிவனா சின்னம். அடுத்து வந்து கவரி அப்படிங்கிறது சாமரை, சாமரை இல்லைன்னா சாமரம் அப்படின்னு சொல்லுவோம். மக்கள் வாழ்வில் பிறந்தது முதலாக நடத்தப்படும் நிகழ்வுகளில் தனியிடம் பெறுவது விழா. விழா எவற்றை வெளியீடாக வெளிப்பாடாக உள்ளதுன்னா பண்பாடு. இந்திர விழா என் நகரோடு தொடர்புடையதுன்னா புகார் நகரம். இந்திர விழாவின் போது தெருக்களில் பரப்பப்படுவது புதுமணல். இது மணிமேகலை சொல்லியிருக்கோம், சிலப்பதிகாரத்தில் கூட சொல்லியிருப்பாங்க. எத்தனை நாட்கள் இந்திர விழா நடைபெறும்னா இருபத்தெட்டு நாட்கள்.
அடுத்து சுந்தரரோட தேவாரத்துலேருந்து ஒரு அந்த பாட்டிலேருந்து ஒரு பொறுத்து கேட்டிருக்காங்க. கனக சுனை அப்படிங்கிறது பொன்வண்ண நீர்நிலை, மதவேளம் அப்படிங்கிறது வந்து மத யானை, முரளும் அப்படிங்கிறது முழங்கும், பலவை அப்படிங்கிறது முதிர்ந்த மூங்கில் அப்படின்னு பார்க்குறோம். ஒன்று கூட்டல் இடம் ஓரிடம். ஈக்கு முன்னாடி ஈங்கிறது ஒரு உயிரெழுத்து, அப்போ கண்டிப்பாக என்னது ஓர் தான் வரணும். இரு கூட்டலி ரியா மாறிடுது. உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பு என்ற விதிப்படி. அடுத்து அங்கே வந்து ப பகல் இருக்குது. பகல்ங்கிறதுல பேங்கிறது வந்து ஒரு உயர்மை எழுத்து, அப்போ ஒரு அப்படிங்கிறது தான் வரணும். சரியா? அடுத்து அழைப்பு மணி ஒலித்தது கதவை கயல் கதவை திறந்தாள் அப்படிங்கிறது ரெண்டையும் சேர்த்து கலவை வாக்கியமாக மாற்றும் போது அழைப்பு மணி ஒலித்ததால் கயல் கதவை திறந்தாள் அப்படின்னு பொருத்தி எழுதுகிறோம். நுனி சுருங்கிய காயை வந்து சூம்பல் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து ஆன்ஷி ஏன்ஷியன்ட் லிட்ரேச்சர் அப்படின்னு பார்க்கும்போது பண்டைய இலக்கியம், சங்க இலக்கியம்னு சொல்லலாம். சங்க இலக்கியத்தை வந்து கிளாசிக்கல் லிட்ரேச்சர்னு கூட சொல்லுவோம். பண்டைய இலக்கியங்கிறது கரெக்டாக என்னது ஏன்ஷியன்ட் லிட்ரேச்சர் தான் கரெக்டாக இருக்கும். எப்பிக் லிட்ரேச்சர் அப்படின்னா காப்பி இலக்கியம், டிவோஷ்னல் லிட்ரேச்சர்னால் பக்தி இலக்கியம், மாடர்ன் லிட்ரேச்சர்னால் நவீன இலக்கியம் அப்படின்னு பார்க்குறோம். அடுத்து ஃபிலாசபர் அப்படின்னா மெய்யியலாளர். சரியா? தத்துவ தத்துவ பேசுகிறவங்கள வந்து ஃபிலாசபர்னு சொல்லுவாங்க. சரியான சொல் அப்படின்னு பார்க்குறது மெய்யியலாளர் அப்படின்னு பார்க்குறோம். பிலீவ் அப்படிங்கிறது வந்து நம்பிக்கை. அது ரினே ரினைசன்ஸ் அப்படிங்கிறது வந்து மறுமலர்ச்சி. அடுத்து வந்து ரீவைவால்சம் அப்படிங்கிறது வந்து மீட்டுருவாக்கம். சரியாக சொல்லியிருக்கேன்னா? ஃபிலாசபர் கரெக்டு, பிலீவ் சரியாக தான் சொல்லியிருக்கேன். அடுத்து கடைக்கு போ படை கடைக்கு போவாயா என்ற கேள்விக்கு போவேன் அப்படின்னு சொல்கிறது. அப்போ வந்து இது நான் எப்படி சொல்கிறேன் அப்படின்னு பார்க்கும்போது கண்டிப்பாக நான் வந்து மறுத்து சொல்லாமல் நான் போகிறேன் அப்படின்னு ஒரு பாசிட்டிவாக சொல்லிட்டேன். அதனால் இது நேர்விடை. மறுத்து சொன்னால் அது மறைவிடை. கனகம் அப்படிங்கிறது பொன், கானகம்ங்கிறது காடு, அழகு அப்படிங்கிறதுல வனப்பு இப்போ தான் பார்த்தோம். அடுத்து அணிங்கிறதும் என்னது அழகுன்னு அர்த்தம். திங்கள்ங்கிறது சந்திரனையும் குறிக்கும் மாதத்தையும் குறிக்கும். பாருங்கிறது பார்த்தல் உலகம் ரெண்டையுமே குறிக்கும். அடுத்து நன்மை அப்படிங்கிறது வந்து மரம் மரத்தை வளர்ப்பது நன்மை பயக்கும் அப்படிங்கிறது சரியாக சொல்லாமே இது. அடுத்து வினா வினா சொல் எது கரெக்டாக இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது தமிழகத்தின் முதலமைச்சர் யார் அப்படிங்கிறதா கரெக்டாக இருக்குது.
பூங்கொடி தன் தோழியுடன் திங்கட்கிழமை காலை காலையில் பேருந்தில் ஏறி பள்ளிக்கு சென்றாள். பூங்கொடி பள்ளிக்கு எப்படி சென்றாள் அப்படிங்கிறது சரியான வினா. சரியான வினாச்சொல் மறுபடியும் கேட்டிருக்காங்க. இது எப்படி நடந்தது அப்படிங்கிறதா கரெக்டாக இருக்கும். அந்தோ அப்படின்னு இருக்குது. அந்தோனா உணர்ச்சி. நேற்று புயல் வீசியதால் பள்ளிக்கு விடுமுறை, இது செய்தி. அறிவு நம்பி அமெரிக்கா சென்றார், இதுவும் செய்தி. உறங்கினான் வினைமுற்றுக்குரிய வேர் சொல் உறங்கு. ஏவல்ல தான் இருக்கணும், ஏவல் அதான் கரெக்டாக இருக்கும். எழுத்து வழக்கில் கேட்டிருக்காங்க. நானும் அவனும் உள்ளே சென்றோம். மிதிவண்டின்னா இது என்னது? பேச்சு வழக்கில் வந்துருச்சு. அவ்வளோ பேச்சு வழக்கு. ஏன் முடியாது, இது ரெண்டு தான் எழு எழுத்து வழக்கு. ஒன்றும் நாலும். தவறான நிறுத்தக்குறி கேட்டிருக்காங்க. எடுத்துப்பட் எடுத்துக்காட்டுக்கு வந்து இங்கே வாழ்வியலுக்கு அடுத்து என்னது? எப்போவுமே இந்த மாதிரி கார்புள்ளி சேர்க்க மாட்டாங்க. உழைத்தாருங்கிறதுக்கு என்னது? முற்றுப்புள்ளி வைக்கலாம் ஒழிய இந்த மாதிரி கார்புள்ளி சேர்க்கக்கூடாது. அடுத்து செல்வி பாடம் படித்தாயா, ஒரு கேள்வி கேட்டுட்டா கேள்விக்குறி இருக்கணும். உன் பெயர் என்ன, அப்போ இங்கேயே ஒரு கேள்விக்குறி இருக்கணும். இதெல்லாம் இல்லை, அதனால இதெல்லாம் தப்பு. பூ அடுத்து ஒரு கார்புள்ளி, பழம் அடுத்து ஒரு கார்புள்ளி, இதெல்லாம் வைக்கல, அப்போ இதுவும் தப்பு. இதுதான் கரெக்டாக இருக்குது. ஆன்சர் அப்படிங்கிறதுக்கு விடை அப்படிங்கிறது தான் தமிழ் சொல். அடுத்து குசினி அப்படிங்கிறது வந்து சமையலறை அப்படின்னு பார்க்குறோம். அடுத்து ஸ்மார்ட் கார்டு அப்படிங்கிறது திறனட்டை. ஒருவர் கேட்கும் கேள்விக்கு மறுத்து கூறும் விடை வந்து மறைவிடை அப்படின்னு பார்க்குறோம். சரியா? இந்த வீ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக அமையும் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.